முன்னேரி சோழவரம் அருகே பழமை வாய்ந்த ஸ்ரீ வியாகரபோரீஸ்வரர் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர் திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்த செம்புலிவரம் கிராமத்தில் சுமார் எழுநூத்தி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு சௌந்தர்ய நாயகி உடனுரை ஸ்ரீ வியாகரபூரீஸ்வரர் திருக்கோயில் அமைந்துள்ளது இக்கோவிலில் புனரமைப்பு பணிகள் நிறைவடைந்து புதுப்பிக்கப்பட்டதைத் தொடர்ந்து இன்று அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது யாகசாலையில் நான்கு கால பூஜைகளுடன் தொடங்கப்பட்ட கும்பாபிஷேக விழாவில் வாசு சாந்தி காப்பு கட்டுதல் கணபதி ஹோமம் ஹோமம் உள்ளிட்ட பூஜைகள் நடந்தது இதையடுத்து யாகம் நடத்தப்பட்டு யாககுண்டத்தில் பூர்ணஹதி செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது இதனைத் தொடர்ந்து மேலதாளம் வழங்க பக்தர்கள் புடைசூல கோபுர கலசங்களுக்கு புண்ணிய நதியிலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீரை ஊற்றி சிவாச்சாரியர்கள் கும்பாபிஷேகம் நடத்தினர் அப்போது பக்தர்கள் ஓம் நமச்சிவாயா என கோஷமிட்டு சிவபெருமானை வணங்கினர் இதனைத் தொடர்ந்து கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்ற பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது இவ்விழாவில் பங்கேற்ற ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அன்னதானம் மற்றும் அருண் பிரசாதம் வழங்கப்பட்டது விழா ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் மற்றும் கிராம மக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்